ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல யாரை பத்தி பார்க்க போறோம்? நகரமாக இருந்தாலும் சரிதான், கிராமமாக இருந்தாலும் சரிதான், ஒவ்வொரு கிராமத்தின் எல்லையிலும் பெரிய முறுக்கு மீசையுடன் தலையில் கிரீடம், கையில் அரிவாள், கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து யார் இருப்பா? நம்மளுடைய ஐயனார். அவருடைய வரலாறை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, நம்ம ஐயனார், அதாவது ஐயனார் அப்படின்னு எழுதும்போது ஐ போட்டு எழுதுவீங்களா, ஆ போட்டு எழுதுவீங்களா? அதுவே ஒரு நமக்கு ஒரு டவுட்டா இருக்கும், அப்படிதானே? அதாவது ஆ போட்டு எழுதினாலும் ஐயனார் தான், ஐ போட்டு எழுதினாலும் ஐயனார் தான். அப்ப அதுல என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க, அப்படிதானே? ஐ என்பது அதாவது கட்டளையிடுபவன், ஒரு தலைவன், கடவுளை குறிப்பது ஐ. ஆ போட்டு எழுதுனா தவறு கிடையாது. ஆனா ஐ போட்டு எழுதுவதுதான் ஐயனாருக்கு உரிதான கரெக்டான எழுத்து, ப்ராப்பரான ஐயனார் ஐ போட்டு எழுதுவதுதான் சிறந்தது. அதாவது ஒரு தலைவனை குறிக்கும் சொல் ஐ. அதனால நம்மளுடைய காவல் காப்பவனாகிய தலைவரை குறிக்கும் சொல் ஐ, ஐயனார் அப்படின்னு எழுதுறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது இந்த ஐயனார் நிறைய இடங்கள் நம்ம தமிழகத்துல மட்டும் கிடையாது, இலங்கை போன்ற நாடுகளிலும் அதாவது ஐயனாரை வந்து ஒரு பெரிய தெய்வமா வந்து வணங்குவாங்க. கிராமங்களின் எல்லைகளில், அதாவது குறிப்பாக தென் பகுதிகளில் ஒவ்வொரு கிராமத்தின் எல்லைகளிலுமே இந்த ஐயனார் சிலைகள் இல்லாத இடமே இருக்காது. நம்மளுடைய இடங்கள்ல அவ்வளவு மக்கள் வந்து ஐயனார் வழிபாடு வந்து இப்ப கிடையாது, முன்காலம் தொட்டே இந்த வழிபாடு வந்து ரொம்ப சிறந்ததா வழிபட்டுட்டு வராங்க. நம்ம இந்த ஐயனார் வரலாறுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிவபெருமானையும் நாராயணனையும் சிந்திக்கணும். அதாவது என்னடா நம்ம இந்த ஸ்டோரியை உங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்களுக்கு ப்ராப்பரான ஐயனார் வரலாறு கிளியரா தெரியும், ஓகேவா? அதாவது தாரக வனத்தின் ரிஷிகள் இறைவன் மீது ரொம்ப ஆணவத்தோட இறைவனை வந்து மதிக்காம நடந்தாங்க. அப்ப அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு நம்மளுடைய சிவபெருமான் பிச்சா நாடர் கோலமிட்டு, நாராயணர் என்ன கோலமிட்டு இருந்தாங்க? மோகினி கோலம். இருவரும் சிவபெருமான் பிச்சா நாடார் கோலமும் மோகினியாக நாராயணரும் கோலமிட்டு, அதாவது இருவரும் சந்திக்கும் வேளையில் ஒரு பெரும் ஒளி தோன்றியது.
அந்த ஒளியில் உருவானதுதான் நம்மளுடைய ஐயப்பர்.
ஐயப்பர் வந்து பால சாஸ்தாவாக இருந்த நேரம், அதாவது ஐயப்பனாகவும் பூலோகத்திற்கு உரிய காவல் தெய்வமாகவும் இருந்தார். அவர் வந்து கேரளாவில தேவர்கள் எல்லாருமே புலி வேடமிட்டு புலிப்பால் எடுத்து இன்றைக்கு அதாவது ஒளி ரூபமாக மக்களை மக்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய ஐயப்பர்.
அவர் அதாவது பூரணை புஷ்கலை என்ற இரு தேவிமார்களை மணந்து திருமணத்திற்கு பிறகு ஐயப்பர் ஐயனாராக மாறிய கதைதான் இது. நம்மளுடைய ஐயனார் வரலாறு. பால ரூபத்தில் ஐயப்பனாகவும் திருமணம் முடிந்து இரு தேவிமார்களை மணந்த பின்பு ஐயனாராகவும் மாறியதுதான் இந்த கதை. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஸ்டோரி வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஐயப்பர் தான் என்ன பண்றாரு, இரண்டு தேவிமார்களை திருமணம் செய்கிறார். பூரணை புஷ்கலை. அதாவது புஷ்கலை என்பவர் வந்து தேவலோக கன்னி, பூரணை என்பவர் நம்மளுடைய பூலோக கன்னி. இருவரையும் திருமணம் செய்து பூலோக காவல் தெய்வமாக ஒவ்வொரு கிராமங்களிலும் எழுந்தருளி உள்ளார் நம்மளுடைய ஐயனார். அதாவது ஆதி மூல வழிபாடு இந்த ஐயனார் வழிபாடு. இந்த ஐயனாருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வந்து காவல் தெய்வம். கட்டளை இடுபவர் தான் யாரு? நம்மளுடைய ஐயனார். இவருக்கு இப்ப கட்டளை இடுறதை செய்யறதுக்கு நிறைய படைகள் இருப்பாங்க அப்படின்னு. அப்ப அந்த படைகள் யாரெல்லாம்? அதுதான் பரிகார தெய்வங்கள். அந்த நம்மளுடைய ஐயனார் இடுகின்ற கட்டளைகளை நிறைவேற்றுவதும் மக்களிடமிருந்து குறைகளை கேட்டு ஐயனாரிடம் எடுத்து செல்வதும் இந்த பரிகார தெய்வங்கள் தான். இந்த பரிகார தெய்வங்கள் அதாவது ஒவ்வொரு பெயர்ல வந்து ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கிறாங்க. கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, இடும்பசாமி, சொரிமுத்து ஐயனார். அது மட்டும் இல்லைங்க, இருளப்பன் சுவாமி, இடும்பன், மூக்கன், பாவாடை ராயன், ஆண்டி, சோனை, அதாவது நிறைய தெய்வங்கள் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பெண் தெய்வங்கள் கருப்பாயி, ராக்காயி, இருளாயி, பேச்சி, பிடாரி, மூக்காயி போன்ற பரிவார தெய்வங்கள் வந்து நிறைய இருக்கு. இந்த பரிவார தெய்வங்கள் எல்லாமே என்ன பண்ணுது, நம்ம மக்களிடையே இருக்க குறைகளை எல்லாமே ஐயனார்கிட்ட போய் சொல்லும். அந்த ஐயனார் வந்து இவங்களுக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கட்டளை இடுவாரு. அதை வந்து மற்ற தெய்வங்கள் வந்து செய்யும். நிறைய பேர் வந்து நேச்ச போடுவாங்க. அதாவது சேவை குதிரை அந்த மாதிரி எல்லாம் ஐயனாருக்கு ஸ்பெஷல் மண்ணுல வந்து பண்ணி வச்சு முன்னாடி ஆதி காலத்துல இருந்தே அது நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஆதி காலம் தொட்டு சிறந்த வழிபாடு நம்மளுடைய ஐயனார் வழிபாடு. அஷ்ட திக்கு பாலகர்களுக்கும் கட்டளையிடுகின்ற நம்மளுடைய ஐயனார். தர்ம தேவதைக்கு அஷ்டதிக்கு பாலகர் அஷ்டதிக்கு பாலகர்களுக்கும் கட்டளையிடுகின்ற தெய்வம் யாரு அப்படின்னா நம்மளுடைய ஐயனார். அது மட்டும் இல்லைங்க, தர்ம தேவதைக்கே கட்டளையிடக்கூடிய தெய்வம் நம்மளுடைய ஐயனார் தெய்வம். அதனாலதான் தர்ம சாஸ்தா அப்படின்ற நேமும் இவருக்கு இருக்கு. தினமும் அவரை வழிபடுவோம். அனைத்து அருளும் பெற்று அனைவரும் சிறப்புடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.